அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. தை மாத அமாவாசை 29/1/2025 புதன்கிழமையும் திருவோணம் நட்சத்திரமும் கூடி வரும் நாளில் அமைந்திருக்கு. இந்த அமாவாசையில் எப்படி திதி தர்ப்பணம் கொடுப்பதும் குலதெய்வ வழிபாடு செய்வதும் முக்கியமானதாக கருதப்படுகிறதோ அதை போல குளியல் முறையும் மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. அந்த காலத்துலலாம் அமாவாசை அப்படின்னாலே நீர்நிலைகளில் போய் தான் நீராடுவாங்க. முறையாக நீர்நிலைகளில் போய் நீராடி நீர்நிலைகளில் போய் தான் தர்ப்பணம் கொடுப்பாங்க. இப்போ அதற்கு சாத்தியப்படுறதில்ல. கோவில்களில், கோயில் அருகில் இருக்கிற தெப்ப குளத்துலலாம் வந்து இப்போ தர்ப்பணம் திதியெல்லாம் கொடுக்குறாங்க. அப்படி இருக்கிறவங்க, என்னால் நீர்நிலைகளில் நீராட முடியாதுங்க, நான் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறேன், எங்கள் வீட்டுக்கிட்ட ஆறு, ஏரி, குளம், கடல் இதெல்லாம் கிடையாது. அந்த புண்ணியம் நீர்நிலைகளில் வழிபட்டால் என்ன புண்ணியம் கிடைக்குமோ அது கிடைக்கணும்னா வீட்டில் என்ன முறைப்படி குளியல் செய்யணும் அப்படின்னு நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் கேட்டிருந்தாங்க. இந்த நாளில் தை அமாவாசை நாளில் நீங்கள் குளிக்கிறதுக்கு எடுத்து வச்சிருக்கிற தண்ணீரில் இந்த 2 எழுத்தை எழுதிட்டு இந்த பொருட்களை தண்ணீரில் போட்டு குளிச்சா நீங்கள் நீர்நிலைகளில் குடித்த புண்ணியம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். வருகிற பஞ்சமி வசந்த பஞ்சமி. வசந்த பஞ்சமியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. குங்கும அர்ச்சனை செய்து கொள்பவர்களுக்கு கருங்காலியால் செய்யப்பட்ட யந்திரம் அல்லது வேல் அல்லது சூளம் அல்லது குச்சி குங்கும பிரசாதத்தோடு சேர்த்து அனுப்பி வைக்கப்படும். குளிக்கும் நீரில் இப்போ பக்கெட்டில் தண்ணி எடுத்து வச்சுருக்கீங்கன்னா அதில் முதல்ல உங்கள் வலது உள்ளங்கையில் இருக்கக்கூடிய மோதிர விரலால் ஓம் அப்படிங்கிற இந்த மந்திரத்தை எழுதணும். ஓம் ஓம் ஓம்னு 3 முறை மோதிர விரலால் தண்ணீரில் எழுதணும். எழுதிட்டு அந்த தண்ணீரில் வெட்டி வேர், துளசி, மஞ்சள் இந்த 3 பொருளையும் போடணும். இந்த 3ல் ஏதாவது ஒன்று இல்லை அப்படின்னா தவறு கிடையாது. இருக்கிற பொருளை வந்து தவறாமல் குளிக்கிற தண்ணீரில் போட்டு குளிச்சுட்டு அந்த அடியில் இருக்கக்கூடிய இப்போ வெட்டி வேரும் துளசியும் போட்டிங்கன்னா அது அடியில் இருந்ததுன்னா எடுத்து கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. பொடியாக இருக்குங்க சேர்த்துக்கலாமா? ரொம்ப ரொம்ப நல்லது, தாராளமாக சேர்த்துக்கலாம். அது என்னாகும், பொடியாக இருக்கும்போது உங்களுக்கு முழுவதுமாக அது வந்து உங்கள் உடலில் வந்து கலந்துரும். அப்படி பொடியாக இருந்தாலும் தாராளமாக சேர்த்துக்கலாம். இந்த பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் தாராளமாக வாட்ஸ்அப்பில் கேளுங்க. தை அமாவாசை என்று ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் அதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. வசந்த பஞ்சமியை எக்காரணம் கொண்டும் தவறவிடாதீங்க. உங்கள் வாழ்வை வளமாக்கக்கூடிய அற்புதமான நாள். அந்த நாளில் செய்ய வேண்டிய வழிபாடு பற்றி அடுத்தடுத்த பதிவுகளில் பதிவு செய்கிறேன். அமாவாசை நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்களும் தொடர்ந்து வர இருக்கு. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கிடைக்கும். நல்லதே நடக்கும்.